அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலரை ஏக்கரை தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா நாலரை ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் தான் இருக்குங்க. நல்லா காப்பு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி தொட்டிங்க, ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. இந்த ஏரியா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. லேண்ட் ஓட்டுனா அப்படியே பார்த்தீங்கன்னா உப்பாருக்கு போகிற ஓடை இருக்குதுங்க. செக் டேம் நிறைய இருக்குங்க இந்த பூமி சுற்றியும். இந்த பூமி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கினோம்னா எந்த செலவுமே இல்லைங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்துலாம் வந்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. பொள்ளாச்சியிலேருந்து வரவங்களுக்குலாம் இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா பக்கமாக இருக்குங்க. வாங்கி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம்னா இன்னும் தோப்பு அருமையாக இருக்குங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை ஐம்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. அதாவது ஐம்பத்தி எட்டு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.